காலையில அவன் ஆண்டி கோலத்துல இருப்பான், சாயந்தரம் ராஜ அலங்காரத்துல இருப்பான். காலையில நீங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி போய் நின்னாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவான் அப்படின்றதா ராஜ அலங்காரம். இந்த பழனியை பத்தி சொல்லணும். தமிழ்நாட்டுல முதல் முதல்ல ஒரு கோவில்ல தங்கத்தேர் வந்ததுன்னா அது பழனியில தான். அதை உருவாக்கியவர் ஒரு தனி நபர், we we C R Murugesar அவர் பேரு.
ஆஹா. ஓ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவர் மட்டும் ஒரு தங்கத்தேர் பழனிக்கு உருவாக்கி கொடுத்தார். இன்னைக்கும் அந்த தங்கத்தேர் தான் பழனியில இருக்கு. அதன் பிறகுதான் மற்ற கோவில்களுக்கு வந்தது.
விடுதலை கிடைச்ச கையோட ஒரு தங்க தேரையும் வாங்கிட்டாரு போல இருக்கு.
ஏன் ஆமா, ஏன் ஒரு தனிநபர் பழனி கோவிலுக்கு தங்கத்தேர் செஞ்சு கொடுக்கணும்? அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல. முருகன் கிட்ட, பழனி முருகன் கிட்ட மனமுருகி வேண்டார். இரட்டை ஆண் குழந்தை பிறந்ததால் நன்றி கடனாக அதை கொடுத்தார். அப்போ முருகன் கிட்ட நாம ஒரு விஷயம் கேட்டா கேட்டதை விட அதிகம்.